ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron one. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்டா ஒரு வீடியோல வந்து நான் சொல்லியிருந்தேன், இறையன்பு இளைஞர் சக்தி அவர்களுடைய யூடியூப் சேனலை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அவருடைய வீடியோல அவர் ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. வியூஸ் ரொம்ப ஒன்றும் போகல, நம்ம சேனல்ல போகும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இதை பத்தி பேசுறேன். கை குலுக்குவது எப்படி அப்படிங்கிறத பத்தி போட்டிருந்தாரு. நான் கை குலுக்குவது எப்படின்னு இதுல டைட்டில் போட்ட உடனே இங்க நிறைய பேர் வேற திங்கில தான் ஓடி வந்திருப்பான். ஆனா நான் சொல்லிக் கொடுக்க போறது வேற. என்னது கை குலுக்குவது என்றால், நம்ம ஷேக் ஹேண்ட் பண்றோம்ல, அந்த விஷயத்தை பத்தி சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த கை குலுக்குவது அப்படிங்கிறது எந்த சமிக்கை, ஒரு சமிக்கை மொழி அப்படின்னு வந்து சொல்றாங்க, உடல் மொழி அப்படிதானா? இது வந்து எதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படின்னா, அந்த காலத்துல வந்து நம்ம போர் புரிவோம் அப்படிதானா? போர் புரிவோம்னா நம்ம கையில வெப்பன்ஸ் இருக்கும். அப்ப எதிராளி நம்ம எதிரில் உள்ள ஒருத்தர்ட்ட வந்து பேச போறோம் அப்படின்னா, என் கையில ஒண்ணும் இல்ல அப்படின்னு வந்து இப்படி காட்டுவாங்க. இதான் ஒரு சமிக்கை. இந்த சமிக்கை நாளடைவுல நாளடைவுல எப்படி ஆச்சா, என்கிட்ட ஒண்ணும் இல்ல ஷேக் பண்ற அந்த ஷேக்கன் அந்த இதுல மாறிச்சு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ரைட்டு, இந்த ஷேக்கன்ல வந்து நிறைய மெத்தட் இருக்குதுப்பா. இதை நம்ம யாருமே கவனிச்சிருக்க மாட்டோம், சாதாரணமா நினைச்சிட்டு போயிட்டு இருப்போம். ஆனா அந்த லெஜெண்ட்ஸ் நம்ம நினைக்கிறோம்ல, லெஜெண்ட்ஸ், பிசினஸ் மேன்ஸ், அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு லெவல்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த ஷேக் ஹேண்ட் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நுண்ணிப்பா கவனிக்கிறாங்க. அதுக்குன்னு சில பாலிசிஸையும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவர் அழகா சொல்லியிருந்தாரு. அந்த விஷயத்தை தான் நான் அன்னைக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, மொதல் விஷயம், இது எனக்கே கொஞ்சம் ஷாக்கா இருந்துச்சு. சிலர் வந்து நம்மள்ட்ட வந்து ஷேக் ஹேண்ட் கொடுப்பாங்க. இப்படி ஷேக் ஹேண்ட் கொடுப்பாங்க பாத்துருக்கீங்களா? இப்படி கையை நீட்டி இப்படி கொடுக்காம இப்படி கொடுப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தமா, அவரு நான் உண்மையில ஆளுமையா இருக்கிறேன், நான் அப்படி டாமினேட்டட் பவர்ல இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஹேண்ட் ஷேக். அந்த ஹேண்ட் ஷேக் கொடுத்தா எப்படி நம்ம கொடுப்போம்? இந்த ஹேண்ட் ஷேக் ஒருத்தர் கொடுக்குறாருன்னா நம்ம எப்படி கொடுப்போம்பா? இப்படி கொடுக்க மாட்டோம், கீழே தானே கொடுப்போம். கீழே கொடுக்கணும்னா நம்ம தாழ்ந்து போகிறோம் அப்படின்னு அர்த்தமா. அதுக்கு அவங்க எப்படி கொடுப்பாங்கன்னா இப்படி கொடுப்பாங்க. அந்த இருக்குல்ல இப்படி. இதை நான் அவர் சொல்லும் போது நோட் பண்ணேன். எஸ், நானும் சில பிசினஸ் மேன்ஸை மீட் பண்ணியிருக்கிறேன். அவங்க அப்படி கை கொடுக்கும்போது சாதாரணமாக இப்படி கை கொடுவாங்க, நான் அதை பெருசாக யோசிச்சது இல்லை. சில ப்ரொஃபஸர்ஸை மீட் பண்ணியிருக்கிறேன், அவங்களும் அதே மாதிரி இப்படி கை கொடுக்கும்போது நம்ம வந்து அதை பெருசாக, ஆனால் இப்போ தான் தெரியுது டாமினேட்டட் பவர், நான் உனக்கு மேலே அப்படிங்கிறத மாதிரி காட்டுறதுக்கான மொழியா. ஸோ நீ யாருக்கும் அப்படி உனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்படி கொடுத்துறாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி கொடுத்தாரு அப்படின்னா நீ என்ன பண்ணு, நீயும் இப்படியே கொடு அப்படின்றாங்க. அப்படி இல்லைன்னா அந்த இருக்குல்ல, அவங்க இப்படி கொடுக்கும்போது நம்ம இந்த ரிஸ்ட் இருக்குல்ல, இந்த ரிஸ்ட்டை பிடிச்சி குலுக்கணுமா? குலுக்குனா நானும் உனக்கு சளைத்தவன் இல்லை, நான் உன் டாமினேட்டட் பவருக்கு இறங்கி எல்லாம் போக மாட்டேன், நானும் டாமினேட்டட் தான் அப்படின்னு கொடுக்குற ஷேக்கன் தான் இதுவான். ஸோ யாராவது உனக்கு இப்படி ஷேக்கன் கொடுத்தா அந்த ஷேக்கனுக்கு நீங்க அவங்களுக்கு அடி பணியணும்னு நினைச்சீங்கன்னா, அதை நம்ம சொல்ல முடியாது, அடி பணியணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி கொடுக்கலாம், இல்லை இந்த ரிஸ்ட்டை பிடிச்சி கொடுக்குங்க. ஓகே, அப்படி இல்லைன்னா இப்படி பிடிச்சி இப்படி திருகிருங்க. அவர் இப்படி கொடுத்தாருன்னா அதை அப்படி லைட்டா இது பண்ணி ரொம்ப கரெக்ட் முறையா கடிச்சு உடைச்சிடக்கூடாது. ஒரு பிடிச்சி லைட்டா அப்படி திருப்பி உங்க கை மேல வர்றது மாதிரி வச்சிடணும். இப்படி வச்சிடணும், நீங்க இப்படி பிடிச்சிடணும். அப்ப நான் உனக்கு டாமினேட்டட் அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த கை குலுக்கிறங்கிற பழக்கத்துல இன்னொரு விஷயம், கையை கீழே இப்படி கொடுப்பாங்க யாரா கையை, அது நான் உனக்கு தாழ்ந்து போறேன் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், கருவாட்டு கை குலுக்குதல்னு சொல்றாங்க. கருவாட்டு கை குலுக்குதல் சும்மா எப்படி கருவாட்டு கை குலுக்குதல், அந்த கை குலுக்குதல்ல, அதாவது இந்த கை குலுக்குதல் கை குலுக்குதல் அப்படிங்கிறதுல, இந்த ஹேண்ட் ஷேக் அப்படிங்கிறதுல என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, நம்ம ஒரு நம்பகத்தன்மையான ஒரு பர்சனை, நம்ம ஃப்ரெண்ட்ஸை, நமக்கு நெருங்கினவங்களை, ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ட, ஒரு முக்கியமான அவங்கள்ட்ட பழகும் போதுதான் நம்ம ஹேண்ட் ஷேக் பண்றோம், ரைட்? அப்போ அதுல நம்ம என்ன அவங்களுக்கு நம்பகத்தன்மையை கொடுக்குறோம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ ஒரு பிசினஸ் மீட்டிங் நடக்குது அப்படின்னா நம்ம அவங்களுக்கு நார்மலா அப்படி ஹேண்ட் ஷேக் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஹேண்ட் ஷேக் வந்து ரொம்ப அழுத்தமானதா இருக்கக்கூடாது, ரொம்ப லேசானதா இருக்கக்கூடாது. சேம் அந்த ஏத்தாப்புல உள்ள பர்சனும் அவங்களும் உங்களுக்கு லைட்டா கொடுக்காம கரெக்டா இப்படி பிடிச்சி கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய அவர் அந்த பிசினஸ் அவங்க உங்களுக்கு நம்பக நம்பகத்தன்மையோட இருக்காங்க அப்படின்னு அர்த்தமா. ஒருவேளை அவரு ஆ அப்படின்னு கொடுத்துட்டு போனாரு, போதும் லைட்டா குலுக்கிட்டு போனாரு அப்படின்னா அதுல வந்து நம்பகத்தன்மை இல்லை, நீங்க அவரை நம்புறதுக்கு யோசிக்கணும். அட் the same time சும்மா ஒரு இந்த அழுத்தி பிடிச்சி இப்படி புளியிறாரு அப்படின்னா அவரும் ரொம்ப ஹார்டான ஒரு விஷயம், அவரையும் நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு மொழி இருக்கு. ஓகே, இன்னொரு விஷயம் இருக்குது, பெண்கள் பெண்களுக்கு கை குலுக்கும் போது ஆண்கள் வாலண்டியரியா போய் முதல்ல கை குலுக்க கூடாது. பெண்களுடைய பெண்கள் தான் முதல்ல கை கொடுக்க தயாராகும் போது நம்ம கை கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற போது இந்த உலகத்துக்கே இந்த இந்த விஷயத்தை தான் நான் வந்து ரொம்ப எனக்கு அதுல பிடிச்சிருந்துச்சு. இந்த உலகத்துக்கே வந்து நாகரிகத்தை கத்துக் கொடுத்தது நாம தான் அப்படிங்கிறதுல பெருமை. இப்படிங்கிறது இப்படி ஆயிருக்குது, ஆனா நாம எப்படி ஆயிருக்கிறோம், இப்படி ஆயிருக்கிறோம். இந்த சமிக்கை என்னது, என் கையில எதுவும் இல்லை, ஆனா நான் உன்னை மதிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான மொழி. யாரை பார்த்துமே ஹேண்ட் ஷேக் கொடுக்கணுங்கிற அவசியத்தை விட இது வந்து ஒரு அருமையானது. ஏன்னா இது என்னது அவங்களே சொல்றதுன்னா, பெரியவர்களுக்கும் வணக்கம் சொல்லலாம், சிறியவர்களுக்கும் வணக்கம் சொல்லலாம், ஜென்ஸுக்கும் வணக்கம் சொல்லலாம், லேடிஸுக்கும் வணக்கம் சொல்லலாம். எவ்வளவு ஒரு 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 அருமையான ஒரு விஷயம். ஸோ இன்னொரு விஷயம், யாராவது ஒரு ஹேண்ட் ஷேக் கொடுக்கும் போது நம்ம வணக்கம் சொல்லக்கூடாது. நீயா யாரையா பார்க்கும்போது அவங்கள மதிக்கும் போது அவங்கள இது பண்ணிக்கிற போது வணக்கம் சொல்லணும். ஜாப்பனீஸ்ல சைனீஸ்ல வந்து என்ன பண்றாங்கன்னா இதுக்கும் மேல போறாங்க. வணக்கம் சொல்லிட்டு இப்படி ஒரு இது, நான் ஆ வணக்கம் நல்லா இருக்குல்ல, ஆனா நாம எப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை, இதுவே நல்லா இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த கை குலுக்குற முறையில யாருக்கும் கை கொடுக்கும்போது, சுப்பீரியருக்கு கை கொடுக்கும்போது நீயா போய் சுப்பீரியருக்கு கை கொடுக்க கூடாது. எப்படி லேடிஸுக்கு நாமளா போய் வாலண்டியரா கை கொடுக்க கூடாதோ அதே மாதிரி நம்மளுடைய சுப்பீரியர் யாராவது ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாம ஹாய் அப்படி ஆ ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படி கை கொடுக்க கூடாது. அவங்க உனக்கு கை கொடுக்கும்போது ஓகே ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கணும். ஹேண்ட் ஷேக் பண்ணும்போது எப்படி ரொம்ப அழுத்தி புளியக்கூடாது, ரொம்ப லேசா இப்படி தொட்டுட்டும் போகக்கூடாது, அப்படியே ஒரு ஒரு நேர்த்தியா பிடிச்சி கொடுக்கணும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா இது வந்து ரொம்ப நம்பகத்தன்மையான ஒரு இது. இந்த இந்த இதுல பிடிச்சி கொடுப்பாங்க தெரியுமா, இது ஒரு நம்பகத்தன்மை. இன்னொன்று, உனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, உன்னுடைய யாரு, உன் உறவினர்கள் இல்லை உன்னோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்கள நீ மீட் பண்ண போற அப்படின்னா அவங்கள இப்படி ரெண்டு கை, இப்படி அவர் ஒரு கை கொடுக்காருன்னா அவர் ரெண்டு கையும் இப்படி அழுத்தி இப்படி பிடிச்சி கொடுப்பாங்க. அவர் மேல அந்த பாசத்தோட வந்து வெளிப்படுத்துறது, அதுவும் ஒரு ஹேண்ட் ஷேக். இது ஒரு மெத்தட் இருக்குது. அது பிறகு இன்னும் நெருக்கமான உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தோல்ல தட்டி கொடுத்து ஒரு ஹேண்ட் ஷேக் மாதிரி இருக்குல்ல, அதுவும் இருக்குது. இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஹேண்ட் ஷேக் அப்படிங்கிறத நம்ம யாருமே வந்து நோட் பண்ணியிருக்கவே மாட்டோம், அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டோம். ஆனா அது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு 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 லெவல் போகும்போது இது எல்லாருமே வந்து கவனிப்பாங்க. நம்மளுடைய பாடி லாங்குவேஜ் எவ்வளோ முக்கியம்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த ஹேண்ட் ஷேக் இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்கள். வளர்ந்து வரக்கூடிய சகோதர சகோதரிகள் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதனாலதான் திருப்பியும் சொன்னேன், இந்த மாதிரி பெரிய பெரிய மனிதர்கள் சொல்ற விஷயங்களை அப்பப்போ கவனிக்கணும். நான் முதல்ல நான் இதை நேர்த்தியா பண்ணிக்கிட்டு இருந்தேன், இருந்தாலும் இதை கான்சியஸா வச்சு நான் பண்ணலை. பட் இவங்க சொல்லும் போது எனக்கு கான்சியஸ் ஆகுது, கரெக்டு, இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஆனால் நம்ம கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம், இனிமேல் இதை கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும். இது அடுத்தவங்களுக்கு நம்ம மேல உள்ள நம்பகத்தன்மையையும் நாம நல்லா இருக் நம்ம நம்ம மேல உள்ள ஒரு அதாவது அடுத்தவங்களுடைய நம்பகத்தன்மையை நம்ம பெற்றுக்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேற்ற அடுத்த லெவலுக்கு போறதுக்கான வழி. ஓகேவா? அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால அவன் நம்பகத்தன்மையை பற்றி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு இருக்காம எல்லார்ட்டையும் அந்த பழக்கத்தை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு கேஷுவலா வரும். ஓகேவா? இது ஒண்ணு சொல்லிட்டேனா முடிஞ்சாச்சு. இன்னொன்னு, நம்ம ஜிம்முல ஒரு சகோதரன் கேட்ட ஒரு விஷயம், நீக்ரோஸுடைய உடம்ப பாத்திருக்கீங்களா? அப்படியே கட்டி கட்டியா இருக்கான், ஒர்க் அவுட்டே பண்ண மாட்டேங்கான். அப்படி அவன் அந்த காட்டுக்குள்ள மேட்டுக்குள்ளதான் ஓடி கிடக்கான், உடம்பு எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா அவன் என்ன புரோட்டீனா தின்னுட்டு இருக்கான் அப்படின்னு வந்து கேட்டாங்க. கேட்டுட்டு இன்னொன்னு சொன்னா, நமக்கெல்லாம் அப்படி வராது, நம்ம ஜீன்லாம் அதுல கிடையாது, நம்ம ஜெனட்டிக்லாம் அப்படி வராது, நீக்ரோ ஜெனட்டிக் மட்டும்தான் பர்ஃபெக்டான ஜெனட்டிக் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனா அப்படி கிடையாது, நம்ம ஜெனட்டிக்கும் ஒரு அருமையான ஜெனட்டிக் தான். ஓகே, நம்மளையுமே வந்து நிகாஸ்ன்னு தான் சொல்றாங்க இந்த வெள்ளைக்காரங்க வந்து நம்மள நிகாஸ்ன்னு தான் சொல்றாங்க, இன்னொரு ஆஃப் நிகாஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்மளுடைய வரலாறையும் நம்மளுடைய பாரம்பரியத்தையும் தெரிஞ்சிக்காதது எவ்வளவு ஒரு தவறான விஷயம், அதை மறக்கிறதும் மறைக்கிறதும் எவ்வளவு தவறான விஷயங்கிறது இப்போ உள்ள ஜென்ரேஷன் மாறிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா தெரியும். ஓகே, திருப்பி திருப்பி நாம வந்து ஏன் தமிழன் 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 சொல்றோம்னா, இன்னைக்கு நீக்ரோசனுடைய உடம்பு எப்படி இருக்குன்னு பேசுறான்ல, ஆனா தமிழனுடைய உடல் வாகு எப்படி இருந்தது அப்படிங்கிறத முந்தைய காலத்துக்கு போய் பார்க்கணும். ரொம்ப இடைக்கட்ட இப்போ இந்த ஜாதிய விஷயங்கள் பேசுறவங்க, ஏன்னா இதை நான் தனியா ஒரு நாள் பேசுறேன். ஏன்னா தமிழன் தமிழன் பேசுறிய, தமிழன்ல நீங்க ஜாதியை வச்சு பேசுறீங்களா, உங்களுக்குள்ள ஜாதி கிடந்துச்சுல, வரலாற பின்னோக்கி போய் பாருங்க, பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். ஜாதிய அடிப்படையில ஏற்றத்தாழ்வுகள் தமிழ் இனத்துல இருந்துச்சான்னா இல்ல. ஜாதிகள் இருந்துச்சான்னா இருந்துச்சு. ஜாதிகள் எதின் அடிப்படையில இருந்துச்சு? அவன் செய்த தொழிலின் அடிப்படையில இருந்துச்சு. அதுலயுமே வந்து சூத்திரன் அப்படின்னு இப்ப நம்ம சொல்லி கீழ் ஜாதின்னு பிரிச்சு வைக்கிறோம்ல, அந்த ஒரு வார்த்தையே தமிழ் இனத்துல கிடையாது. இதுக்கு நான் உதாரணத்துக்கு சொல்றேன், தொல்காப்பியம்.
தொல்காப்பியம்னா என்னன்னு எங்க பல பேருக்கு தெரியாது. அதாவது தமிழ்னு தமிழனுக்கான தொன்மையான நூல்களில் முதன்மையான நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம்னு ஒண்ணு இல்லைன்னா தமிழ் நூல், தமிழ் எழுத்துக்கள் எதுவுமே நமக்கு தெரிஞ்சிருக்காது. அதுல குறிப்பிட்டிருக்கான் முதல்லயே வர்ணாசிரமம்னு குறிப்பிடல, தொழில்கள் அடிப்படையில எத்தனை ஜாதிகள், அதாவது கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாக்குறோம்ல. முதல்ல என்ன நடக்குது அந்த கேம்ல? முதல்ல ஒருத்தன் வர்றான், குழி தோன்றான், பாறையெல்லாம் வெட்டுறான், வெட்டிட்டு அங்க வந்து புல்லு இதெல்லாம் அந்த நெல்லை பயிர் செய்யறான். பயிர் செஞ்ச உடனே அதை கொண்டு போய் அடுக்கிறான். அடுத்த உடனே ஒரு கோட்டை கட்டுறான். கோட்டை கட்டின உடனே கொஞ்சம் அஞ்சு ஆட்கள் வருது. அப்புறம் ஒரு அரண்மனை கட்டுறான், சுத்தி இது கட்டுறான், சக்கு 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 சக்குன்னு போகுதுல. சேம் மெத்தடு தான் தமிழ் இனத்திலையும் இருந்த மெத்தடு. அதுல நாலு நாலு ஜாதி அமைப்புகள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு, அதே தனியா பேசணும், இதெல்லாம் இதுல பேசிடுறேன். ஒண்ணு அந்தணர்கள். அந்தணர்களா பூசாரிகள், இவங்க வந்து பிராமணர்கள்னு சொல்லப்பட அந்தணர்கள். ஓகே, அடுத்தது அரசர்கள், அடுத்தது வைசியர்கள், அடுத்தது வேளாளர்கள். இது அடுத்தது அடுத்ததுன்னு இல்ல, எத்தனை இருக்குங்கிறத சொல்றேன். பூசாரிகள், அப்புறம் வந்து இந்த ஆஹ் அரசர்கள்னா நம்ம வே இந்த இதை பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, சண்டை போர், இது பாதுகாப்பு. அடுத்து இருந்த வைசியர்கள். வைசியர்கள்னா வணிகம் செஞ்சவங்க, மற்ற தொழில் செஞ்சவங்க, இவங்க எல்லாம். வேளாளர்கள்னா வேளாண் தொழில் செஞ்சவங்க. இந்த நாலு தான் இருந்து. இதுல சூத்திரர்கள்ங்கிறதே இல்லை. சூத்திரர்கள் அப்படிங்கிற பேரே எப்ப வந்துச்சு அப்படிங்கிறத படிங்க. இதை நான் தனியா பேசுறேன், அப்பந்தாண்டா தெரியும் உங்களுக்கு. அமுக்கப்பட்டோம் ஒதுக்கப்பட்டோம்னா எப்பத்துல இருந்து அமுக்கப்பட்டோம், எப்பத்துல இருந்து ஒதுக்கப்பட்டோம், இது யாருடைய சூழ்ச்சி அப்படிங்கிறத சொல்லணும். எல்லாத்தையுமே அறகுறையா சொல்லிட்டு தமிழ் இனத்தை வெறுக்க வைக்கிறது மாதிரி இங்க ஒரு பிம்பம் நடந்துகிட்டு இருக்குது. தமிழனா இருக்கிறதுக்கே நான் பெருமைப்படல, தமிழனா இருந்தா நான் இந்தந்த கஷ்டத்தை பட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போற ஒரு இது நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்துக்கு வந்தோம். நீக்ரோஸ் மட்டும் தான் உடம்பு ஜம்முன்னு வச்சிருந்தான். தமிழனுக்கு உடம்பு, தமிழ் மன்னர்கள் யூஸ் பண்ற வாள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட நார்மலா ஒரு வாள் வந்து பத்து கிலோ இருக்கும். பத்து கிலோ எடுத்து அட்டி வெட்டணும், சண்டை போடணும். ஓகேட்டா? சத்திரியர்கள் மட்டும்தான் அப்படின்னா சாதாரண குயவு தொழில் பண்ணுவாங்கல்ல, அந்த பானை நெய்வாங்கல்ல, பானை நெய்யற இதுல கூட இப்ப யூஸ் பண்ற சக்கரம் மாதிரி கிடையாது. பழைய காலத்துல உள்ள சக்கரங்களை பெரிய சக்கரம், அதை தான் ஒருத்தர் நின்று அப்படி அடிச்சு உருட்டணும். ஓகே, இன்னொன்னு தொழி மண்ணை மிதிச்சு அப்படியே நச்சு நச்சு நச்சுன்னு. அந்த காலத்துல உணவுகள் நல்லா கிடைச்சு. இன்னொன்னு விவசாயம் பண்ற ஏற்கலப்பை, இப்போ உள்ள ஏற்கலப்பை இல்ல, பெரிய ஏற்கலப்பை. ஓகே, இந்த மாதிரி எல்லா தொழில்களும் செஞ்சவங்க கடினமான வேலை செய்தார்கள், நல்ல உணவுகளை உண்டார்கள். அப்போ அவங்க உடம்பு எப்படி இருந்திருக்கும்? தமிழர்களையும் ஒரு நிகாசுன்னு சொல்றான்னா அப்போ நம்மளும் எப்படி இருந்திருப்போம்? கருப்பா இருந்திருப்போம்னு வச்சுக்கேன். ஆனா கரடு முரடா தான் நாமளும் இருந்தோம். நாமளும் கட்டி கட்டியா தான் இருந்தோம்.
ஓகே, நம்மளுடைய பாரம்பரியம் இன்னைக்கு நீக்ரோஸ் ஏன் அப்படி இருக்காங்கன்னா, நீக்ரோஸ்ல அதே மாதிரி அமெரிக்கா போயிட்டாங்க, சாதாரண வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க அப்படி இருக்காங்களான்னா இல்ல. ஆனா அதே பாரம்பரியத்துல அதே மாதிரி மண் குடிசையில அதே மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் தான் அதே அந்த ஜெனட்டிக்ல இருக்காங்க. ஓகே, நாம அப்படி இல்லை. இன்னைக்கு காலநிலைகள் மாறி போச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டோம். சரி, எல்லாத்தையும் விட்டோம்னா நம்ம பாரம்பரியத்தையும் விட்டுட்டோம். நம்ம தமிழனுக்குள்ளே எந்த பாரம்பரியத்தையும் நம்ம ஃபாலோ பண்றது கிடையாது. வேட்டி கட்டுறதுக்கு இங்க நிறைய பேருக்கு தெரியது கிடையாது. சரி, ஓகே. அதனால ஏன் ஜீன்ல வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறத முதல்ல வந்து மாத்திக்கோங்க. உன் ஜீன் வந்து அருமையான ஜீனு, உன் ஜீன் எப்படிப்பட்ட ஜீனுங்கிறத படி, பின்னோக்கி போ, போய் படி. இன்னைக்கு யாரையுமே பின்னோக்கி போய் பாக்குறதுக்கு விட மாட்டான். நான் ஏன் பின்னோக்கி போய் பார்க்கன்னு சொல்றேன்னா, முன்னோக்கி போயிட்டு இருக்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. முன்னோக்கி போயிட்டு இருக்கவனுக்கு நம்ம யாருடைய சந்ததிகள், நம்ம எப்படி இருந்தவங்கிறதே தெரியாம முன்னாடி வீக்கா போயிட்டு இருக்கான். இவன் முன்னாடி வீக்கா போகல, பலமா போயிட்டு இருந்தான் அப்படின்னா நீ பலமாவே போன்னு விட்டுறலாம். ஆனா அவன் பலமா போகல, எப்படி போயிட்டு இருக்கான்? வீக்கா போயிட்டு இருக்கான். அப்ப நீ கண்டிப்பா பலமா இருந்தவன் பாட்டுற பாடுறா அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. ஓகே, எப்படிப்பட்ட எப்படி இருந்தவன், யானைக்கே பயத்தை உண்டாக்குனவன், யானையே பதறி ஓட வச்சவன், எவ்வளவு பெரிய கல்லுகளெல்லாம் அசால்ட்டா இன்னைக்கு எகிப்து பிரமிட பேசுறோம், தஞ்சாவூர் இதை பேசவே மாட்டோம். அதெல்லாம் எவ்வளவு அழகா கட்டி எப்படி நிறுத்தியிருக்கான். இதுக்கெல்லாம் உனக்கு வந்து ஆதாரங்கள் இருக்குதான்னா திரட்டலாம். நான் மார்க்கோ போலோ எழுதின குறிப்புகளில் கொஞ்சத்தை படிச்சிருக்கிறேன். மார்க்கோ போலோ முத முத வந்து இறங்குறாரு, வாஸ்கோடகாமா இல்லை. வாஸ்கோடகாமா வந்து மார்க்கோ போலோ எழுதின குறிப்பை வச்சு தான் வந்து கோழிக்கோட்டில் இறங்குனாரு. அதாவது வேற்று கண்டத்து அந்த பெரிய பெரிய அரசர்கள் தேனும் பாலும் பெருகி ஓடும் இந்தியா அப்படின்னு சொன்னது வெறும் இந்தியால இருக்கக்கூடிய மற்ற இடங்களை நினைக்காதீங்க. மெயினா தென் தென்பகுதி தென்பகுதி தான் அப்படி செழிச்சு இருந்தது பயங்கரமா. மார்க்கோ போலோ வந்து இங்கதான் இறங்குறாரு, தென் தமிழகத்துலதான் இறங்குறாரு. இறங்கிக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, வளமான மக்கள் வாழ்றாங்க, மக்கள் வந்து உடல் அளவுலையும் வளமா இருக்காங்க, ரொம்ப அன்பா அரவணைக்கிறாங்க, யாரையுமே வந்து இது பண்றது இல்ல, பலமான மக்களா இருக்காங்க, நர வேளாண் தொழில் தொழில்களை நல்லா செய்யறாங்க, இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கிறத அழகா விளக்கியிருக்காரு. அதை படிங்க, படிச்சா தெரியும். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட வளமானது. இப்போ தமிழை எப்படி இருந்தான்னு நம்ம நெட்ல போய் சர்ச் பண்ண வச்சுக்கோங்களேன், ஒன்னு ரெண்டு மன்னர்களை பத்தி வரும். மற்றபடி தமிழ் ஹிஸ்டரி அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சத்துல அடிபட்ட தமிழர்கள் இருக்காங்கல்ல, வீக்கா போய் அப்படி இருக்கிற போட்டோ எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. சிம்பிளா கேக்குறேன், பஞ்சம் எந்த இடத்துலயுமே வராதா? இனி தமிழ் இடத்துல தமிழ்நாட்டுல ஒரு டைம்ல பஞ்சம் வந்துச்சு, அந்த மாதிரி வீக்கா இருந்தாங்க. அது போற காலங்கள் நிறைய நிறைய ஓட்டத்துல நிறைய மிஸ் ஆயிட்டு. நம்ம ஒரிஜினலா நம்ம தமிழ் பாரம்பரியங்கிறத மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி அப்புறம் வெள்ளைக்காரன் வந்து இடையில வந்து வேற்று மொழிக்காரங்கள்லாம் வந்து மாத்தி ஜாதி மதங்களை உண்டு பண்ணி அதெல்லாம் நிறைய ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் வழிவகுத்தே நம்ம தான், அதை ஒன்றும் சொல்ல இல்லை.
வந்ததுல இந்த வீக்கான டைம்ல நம்ம இருந்தது மட்டுமே அதிகமா வெளிக்காட்டப்படுதே தவிர நம்ம ஸ்ட்ராங்கா எப்படி இருந்தோமோ அப்படிங்கறத வெளிக்காட்டப்படலை. வீக்கான டைம் வந்து எல்லாருக்கும் வரும், எல்லா சமுதாயத்திலும் வீக்கா வீக்கஸ்டான இது வந்து எல்லா சமுதாயத்திலையும் வரும். அந்த வீக்கானதை மட்டுமே எடுத்து காட்டினா போறது இன்னும் வீக்கா தானே போகும். வீக்கா இருந்தோம் இன்னும் மறுபடியும் பழசுல இருந்தது மாதிரி ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு ஆனா தானே ஸ்ட்ராங் ஆகும். இன்னைக்கு நீக்ரோத்துடைய ஜீன் தான் அப்படி, நம்மளுடைய தமிழ் ஜீன்லாம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் போது சங்கடமா இருக்கு. அவன் தமிழன் எப்படி இருந்தவன்டா, அவன் யூஸ் பண்ண கருவிகளெல்லாம் பண்ணாத பார்த்தா அந்த காலத்துல நமக்கு தூக்கவே முடியல. அப்ப அவன் எப்படி இருந்திருப்பான், என்ன ஸ்ட்ராங்கா இருந்திருப்பான்? புலிய ஒருத்தன் அடிச்சு கொன்னான்னு சொல்றாங்கப்பா. புலி எப்படி இருக்குது, அதை ஒருத்தன் அடிச்சு கொண்டிருப்பான்னா அவன் எப்படி இருந்திருப்பான்? இதை கட்டுக்கதைகளா தான் நினைக்கிறோமே தவிர உண்மையான இது வரலாறு, ஹிஸ்டரியில உள்ள வரலாறுகள் இது இப்படிதான் இருந்துக்கா, அப்போ இப்படி இருந்திருப்பான் ஸ்ட்ராங்கா, அப்ப நம்ம இப்படிதான் இருந்தோங்கிறத நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனா மற்ற மொழிக்காரனும் சரி, மற்ற அந்த நம்ம நீக்ரோஸ்ன்னு சொல்ற சைனீஸ் இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பாரம்பரியத்தை இன்னுமே பிடிச்சி வச்சிருக்கான். நாங்க இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு நினைக்க அதுல பெருமை கொள்றான். அதனாலதான் அவன் இன்னும் கிட்டத்தட்ட அப்படியே போயிட்டு இருக்கிறான். நாம நினைக்கிறதே இல்லை. அதனாலதான் ஐயோ நமக்கு அந்த ஜீன்லாம் கிடையாது, நாங்க இப்படித்தான் இருப்போம், நம்மளால தூக்க கிடையாது அப்படி இருக்கும். ரைட். ஸோ நம்ம ஜெனி ஜெனட்டிக் வந்து அருமையான ஜெனட்டிக் தான். நாம வந்து அப்படி நான் அந்த மன்னர் வே வேடம் சில வேடங்கள் போடும்போது எதுக்காக அதை நான் போடுறேனாலே இப்படிதான்டா இருந்தான் ஒருத்தன். நம்ம இன்னைக்கு என்னத்தெல்லாம தின்னு கண்டாத கழிச்சு தின்னு இப்படிலாம் கடந்து எக்ஸசைஸ் பண்ணி தான் இப்படி இருக்கும். ஆனா அன்னைக்கு அவனுடைய வேலைகளே அப்படிதான் இருந்தான். அவன் ஏ அவன் அவனுடைய அவன் அவன் என்ன சொல்றது, அவன் வாழ்க்கையில அவனுடைய டெய்லி ரூட்டீன்ஸே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல நல்ல உணவுகளும் நல்ல உட ஒற்பை உடற்பயிற்சி செய்யற மாதிரி தான் அவனுடைய வேலைகள் எல்லாமே இருந்துச்சு. வாழை எடுத்து பத்து கிலோ வாழை எடுத்து டெய்லி சுத்தினாலே முடி கை உருக்கேறிடும். மற்ற வேலைகளும் அதே மாதிரி தான். அப்ப எப்படி இருந்திருப்பான்? அப்படி இருந்தோம் நாம அப்படிங்கிறத அந்த இதை போடும்போதே எனக்கு அந்த உணர்வு தான் மேலும். அதை தான் நான் காட்டணும்னு நினைக்கிறேன். நீ வெறும் அதை மட்டும் பார்க்காத, நம்ம இப்படிதான் இருந்தோம், நம்ம இப்படி இருக்கிறதுக்கு இன்னும் என்ன பண்ணலாம், நம்ம வீக்கு கிடையாது, ஏன்னா மனசு ரொம்ப முக்கியம், நம்ம வீக்கு கிடையாது, என் ஜெனி ஜெனட்டிக் வந்து வீக்கான ஜெனட்டிக் அப்படிலாம் யோசிக்காம நம்ம ஜெனட்டிக்கும் நல்ல ஜெனட்டிக் தான். நீக்ரோ ஜெனட்டிக் மட்டும் பெருசாகிற ஜெனட்டிக் இல்லை, வேற ஏதாவது பெருசாகும் அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகே, உடல்ல சொல்றேன், உடல் நல்ல உடல் தான். ஓகே, நம்ம ஜெனட்டிக் நல்ல ஜெனட்டிக் தான். நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்க. முதல்ல வீட்டில் தூங்கிக்கிட்டு இந்த செல்லை பார்த்துக்கிட்டு கேமை விளையாடிக்கிட்டு பசங்க கூட இருந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு சும்மா கேளிக்கைகளை டைமை ஸ்பெண்ட் பண்ணாம கொஞ்சம் உடல்லையும் கொஞ்சம் மனதை நம்ம நாலேஜை வளர்த்துக்கிறதுலையும் கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே முக்கியமா பண்பை வளர்த்துக்கிறதுலையும் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. பை பாய். நான் உங்கள் Rajabaron.